ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவை வந்து எப்படியாவது வீட்டை விட்டே அனுப்பிவிடணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க பார்த்தோம்னா செல்வநாயகி, கபிலன், ரித்திகா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து சிவா கிட்ட ரொம்பவே நல்லவங்க போல பேசி இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கணும், எனக்கு வர வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதனால என்ன சித்தி நானே போய் அப்பா கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சிவா சொல்லவோ, நல்ல வேலை நீயே வந்து கையெழுத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டியா, சரி சிவா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை கொடுக்கவோ அப்போ டாக்குமெண்ட் எடுத்துட்டு சிவா வந்து உதய பெருமாள்கிட்ட போய் கொடுக்குறாங்க. இது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சித்தி தான் கொடுத்தாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க அப்படிங்கவும் ஆஃபீஸில் உள்ளதான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து உதய பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது கபிலன் வந்து தடுக்கிறாங்க. அப்பா அதில் கையெழுத்து போடாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு கபிலா அப்படிங்கும்போது அப்போ சிவாவும் வந்து பார்க்குறாங்க. கபிலா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன நல்லவன் போல வேஷம் போட்டுட்டு இருக்கிறியா, அந்த டாக்குமெண்ட்ல என்ன எழுதியிருக்கு தெரியுமா, இந்த சொத்துல பாதி அவனுக்கு பங்கு வேணும்னு சொல்லி அதில் எழுதி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து உதய பெருமாள் எல்லாரும் அதிர்ச்சி அடையவோ இப்போ செல்வநாயகி வந்து ஓடோடி வராங்க. என்ன கபிலா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்திராணியும் வந்திருந்தாங்க. அப்போ உடனே வந்து கபிலன் வந்து நடந்த விஷயத்த சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க வந்து இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கிற சிவா, உன்னை நல்லவன் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நீ பண்ணக்கூடிய நன்றி கடனா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா வந்து சொல்றாங்க, இந்திராணி அக்கா இவன் சொல்றது எல்லாமே பொய், சித்தி தான் வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் நானும் கையெழுத்து வாங்குறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும் உடனே இந்திராணி வந்து செல்வநாயகியை பார்க்கும்போது உடனே அவங்க வந்து சொல்றாங்க, என்னது நான் வந்து இவங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லி இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தேனா, இது வந்து நம்புற மாதிரிக்குமா இருக்குது, நான் இவனை கண்டாலே எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது இந்த டாக்குமெண்ட்டை இவன் கையில கொடுத்து நான் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னேன்னா இதெல்லாம் என்னத்தையாக்கும், இங்க பாரு உனக்கு சொத்துல பங்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஏன் பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையா வந்து உண்மையை சொல்லு அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே அப்படியே வந்து சிவா வந்து அதிர்ச்சியோட உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் அப்ப கபிலன் வந்து சிவாவை அடிக்கிறதுக்காக போகும்போது அப்ப அயலி வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா இந்திராணி நல்லவங்க போல வீட்டுக்குள்ள வேஷத்தை போட்டுட்டு வந்துட்டு இப்போ சொத்துல பங்கு கேட்டு அவர்கிட்டயே கையெழுத்து வாங்குறதுக்காக போறான், ஆக மொத்தத்துல இதுக்காக தான் இவன் இந்த மாதிரிலாம் நாடகம் ஆடிட்டு இருந்தான் போலுக்கு, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே தப்பா போச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே அயில வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப நீங்க சொல்றதை பார்த்தாக்கி சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் நாங்க அந்த வீட்டுக்குள்ள வந்த மாதிரிக்கும் அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்ப இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீங்க பண்ணின வேலை அப்படித்தானே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க அண்ணி அவங்க சொல்றாங்கன்னு நீங்களும் கேட்டு நடக்காதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இந்திராணியை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா, கையங்கலமா அகப்பட்டாச்சுது, இதுக்கு மேல என்ன நீ வந்து பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்ப நீங்க பேசுறத பத்தாக்கி அப்ப எங்களை வீட்டை விட்டு நீங்க போக சொல்றதுக்காக தான் இதெல்லாம் நீங்க பண்ணிருக்கிறீங்களா அப்படிங்கவும் நாங்க ஒண்ணு பண்ணல, இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்ததுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லவும் அப்ப நாங்க வீட்டை விட்டு போயிட்டாக்கி எல்லாம் சரியாயிருமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இந்திராணி வந்து ஆவேசத்தோட பேசுறாங்க, ஆமா நீங்க வீட்டை விட்டு போயிட்டா எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே செல்வநாயகியும் கபிலனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ சிவா வந்து அதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருது இதெல்லாம் இவங்க போட்ட திட்டம் தான் அப்படின்னு. அப்போ சிவா வந்து சொல்றாங்க, அக்கா நீங்களும் இவங்க சொல்றதை நம்புறீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சிவா அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, ஆதாரத்தோட வந்து உன்னை கையங்குளமா பிடிச்சிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இது உண்மை இல்லைன்னு நீ சொல்றேன்னு கேட்கும்போது அயலி சொல்றாங்க, ஆமா அண்ணி இது வந்து சுத்தமா உண்மையே கிடையாது, எங்களை இந்த மாதிரிக்கு அசிங்கப்படுத்துறதுக்காகவும் வீட்டை விட்டு போக வைக்கிறதுக்காகவும் இவங்கெல்லாம் போட்ட நாடகம் தான் இது அப்படிங்கவும் உடனே கபிலன் வந்து என்னக்கா இவளை பேச விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற, இதெல்லாம் வந்து நான் போட்ட நாடகமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கோவத்துல பேசும்போது உடனே வந்து இந்திராணி வந்து கபிலனை தடுக்கிறாங்க. கபிலா நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கவும் இங்க அப்போ வந்து இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க இங்க வந்ததுல இருந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான், எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, இந்த வீட்டை விட்டே போயிருங்க அப்படிங்கவும் உடனே அயலி சொல்றாங்க, சரி அண்ணி நீங்க சொல்ற மாதிரிக்கு நாங்க வீட்டை விட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவா வந்து அயலியை பார்க்கும்போது அப்போ உதய பெருமாளும் வந்து ஒரு கட்டத்துல சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ எங்க வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து சம்மதிச்சுட்டாங்க, இது போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப கபிலனும் செல்வநாயகி ரித்திகா அவங்க மூணுவரும் அவங்களும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அயலி வந்து சொல்றாங்க, ஆனா நாங்க வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி இந்திராணியை கேட்டுட்டு இருக்கவும், நாங்க வந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டு தான் நீங்க சொல்றீங்களா, அந்த மாதிரிக்கு குற்ற உணர்ச்சியோட நாங்க போக மாட்டோம், நாங்க அந்த தப்பு பண்ணல, அதாவது சிவா அந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த வீட்டை விட்டு நான் போவேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே செல்வநாயகியும் கபிலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நீ தான் தப்பு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஆதாரத்தோட நாங்க வந்து கையங்குளமா பிடிச்சிருக்கோம், இதுக்கப்புறம் என்னது நீ வந்து நிரூபிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ, இங்க பாருங்க இந்த டாக்குமெண்ட்டை வந்து அவர் ஒன்றும் ஏற்பாடு பண்ணல, இதை செல்வநாயகி அம்மா தான் வந்து அவர் கையில கொடுத்துருக்குறாங்க, ஆனா இப்ப கேட்டதுக்கு அவர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு நான் எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நாங்க இந்த வீட்டை விட்டு போவோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே இந்திராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து கபிலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இப்படி இந்த சாக்கை வச்சுக்கிட்டு இன்னும் இந்த வீட்டுல இருக்கிறதுக்காக இவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கவோ, இங்க பாருங்க எங்களுக்கு 2 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நாங்க நிரூபிச்சுக்கிட்டு நாங்க இந்த வீட்டை விட்டு போறோம் அப்படின்னு சொல்லவோ, அப்படி மட்டும் நிரூபிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எப்படி இருந்தாலும் சரிதான் உங்க எல்லாருக்கும் நாங்கள் வீட்டை விட்டே போகணும் அதுதானே, நாங்கள் வீட்டை விட்டு போகிறதுக்கு ரெடி தான், ஆனால் நாங்கள் தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வீட்டை விட்டு போவேன், அதுக்கு எனக்கு 2 நாள் எனக்கு அவகாசம் நீங்கள் கொடுத்து தான் தீரும் அப்படிங்கவும் உடனே இந்திராணியும் சரி உனக்காக நான் 2 நாள் அவகாசம் கொடுக்குறேன், இந்த டாக்குமெண்ட்டுக்கும் சிவாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ நிரூபிச்சு காட்டு அப்படின்னு சொல்லவும், அப்படி மட்டும் நீ நிரூபிச்சாலும் சரி நிரூபிக்கட்டாலும் சரி நீ வீட்டை விட்டு தான் போய் ஆகணும் அப்படிங்கும்போது, ஆமா அண்ணி நாங்கள் வீட்டை விட்டு போகிறதுக்கு தயார் தான், ஆனால் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ண குற்ற உணர்ச்சியோட நாங்கள் போக மாட்டோம், தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் நிரூபிச்சுட்டு நாங்கள் தலை நிமிர்ந்து நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி போகவும் உடனே கபிலன் ரித்திகா செல்வநாயகி இவங்க 3 பேரும் ரூமுக்கு போறாங்க. அப்போ அவங்க 3 பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அவங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ 2 நாள் இல்ல நிரூபிச்சிட போறாளாம்.
கண்டிப்பா முடியாது. இவ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் இந்த வீட்டை விட்டு போக போறா. அதை நம்ம பார்த்து வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மூணு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து ரொம்பவே சோகத்தோட அங்க வராங்க. அப்ப அயலி வந்து சிவாவை சமாதானப்படுத்துறாங்க. சிவா, நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, நான் அந்த தப்பு பண்ணலன்னு நீயாவது வந்து நம்புனேல, எனக்கு அதுவே போறோம் அயலி. ஆனா செல்வநாயகி அம்மா இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க என்னை வந்து ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட நான் தாங்கியிருப்பேன். ஆனா நான் துரோகம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாரும் என் மேல இந்த மாதிரி ஒரு குற்றத்தை வந்து சுமத்துனாங்களே, அது என்னால தாங்கிக்க முடியல அப்படிங்கவோ, இங்க பாருங்க சீனியர், நீங்க தப்பு பண்ணல எனக்கு தெரியும், அதை கண்டிப்பா நான் 2 நாளைக்குள்ள நிரூபிப்பேன் அப்படி.